இது காக்கை கொல்லி மூலிகை. காக்கையை ஏன் கொல்லணும் அந்த கேள்வி மனசில் வரும் உங்களுக்கு. தமிழை வந்து இடுகுறி பேர், காரண பேர்லாம் நம்ம எல்லா பொருளையுமே பேர் சொல்லி வளர்க்குறோம். அந்த காலத்தில் உணவு போராட்டம் இருந்துச்சு. மக்களுக்கு சாப்பாடு கிடைக்காத டைமில் காக்கைகளெல்லாம் சாப்பிட்டது உண்மை. நான் மறுக்கல. குமரி மாவட்டத்தில் நிறைய பேர் குரங்கு சாப்பிட்ருக்காங்க. எண்பத்தஞ்சுக்கு அப்புறம் தான் அந்த மிருகவதை சட்டத்தில் அது சாப்பிடக்கூடாதுன்னு சட்டம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் சாப்பிட்ருக்காங்க. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காக்கையை கொல்றதுக்கு இந்த இலையை வந்து நம்ம சாதத்தில் வரைய வச்சோன்னா காக்கை மயங்கிரும், அதை பிடிச்சி சாப்பிட்டாங்க. இந்த காக்கை கொல்லி மூலிகைக்கு பேன் கொல்லின்னு பேர் இருக்குது. ஆக்சுவலாக இதில் வந்து அளவுக்கு அதிகமான கசப்பு இருக்கும். இதை அரைச்சி தலையில் போட்டாங்கன்னா அந்த பேனெல்லாம் செத்துரும். ஆனால் அளவுக்கு அதிகமாக போடக்கூடாது, பிட்ரண்ட் பிட்யூட்ரி கிளாண்டு டீஆக்டிவேட் ஆகிரும். இதில் அளவுக்கு அதிகமான கசப்பு சுவை இருக்குது. இங்கே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன செய்யணும்னா நம்ம உடம்புல இருக்கிற ஆக்சிடைஸ்ட்டை குறைச்சிரும். அதை செக் பண்ணுறதெல்லாம் எங்கள் ஊர் வைத்தியர்களெல்லாம் ஊனில் தான் வச்சு தேய்ப்பாங்க, இல்லைன்னா நாக்கு அடியில். அப்போ இன்ஸ்டண்ட்டாகவே அது தெரியும் அதுக்கு என்ன பைட்டோகெமிக்கல். பொதுவாக இதுக்கு அந்த ஃப்ளவர்ஸு பார்க்குறது ரொம்ப ரேரு. இது பாருங்கள் எப்படி பூத்திருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிறீங்க. இது மலை பிரதேசங்களில் தான் இவ்வளோ வரும். இது அஞ்சு அடி வீதி வர வரக்கூடிய ஒரு கொடி வகை. இது ஒரு காக்கை கொல்லிக்க ஃப்ளவர் பாருங்கள், பார்க்காதவங்க எல்லாம் பார்த்துக்குங்க. ஆனால் இதுக்கு டேஸ்ட்டு இன்னும் அளவுக்கு அதிகமான கசப்பு இருக்குது மக்களே. இதெல்லாம் சாப்பிடாதுங்க, நான் டெஸ்ட் பண்ணேன். இதெல்லாம் சாப்பிட தான் நீங்கள் நிறுத்தணும். செம்மையாக இருக்குது.